அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா நாசியத்தில் லாஸ்ட் ஆயா வந்துட்டோம். மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சூரா நாசியத்துடைய நாற்பத்தி ஆறாவது வசனம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها. க ஃபத்ஹா க, ஹம்சா ஃபத்ஹா அ, க அ, நூன்ல நூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். க அன்ன ஹும், மீம் சுக்கூனில் முடிஞ்சிருக்கு. மீம் சுக்கூனுக்கு அப்புறமா அடுத்த வார்த்தையோட தொடக்கத்தில் யா இருக்குது. இந்த இடத்துல எந்த விதமான குன்னாவும் செய்யக்கூடாது. இதுஹார் ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. யௌம யா ஃபத்ஹா வாவ் சுக்கூன் யௌம யா ரௌ யா ஃபத்ஹா ரா ஃபத்ஹா ரா ஃபத்ஹா பெற்று வரும்போது வல்லினமா ஓதணும். யா ரௌ நஹா நூன் ஃபத்ஹானா ஹால அலிஃப் மத்தா இருக்குது, இரண்டு ஹரகத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். லம் மீம் சுக்கூனில் முடியுது, யால ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த இடத்துல இதுஹார் ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும். லம் எல் பசு ப ஃபத்ஹா ச, இந்த ச எப்படி உச்சரிக்கணும்? மேற்பருவரிசையுடைய கீழோரங்களில் நுனிநாக்க வச்சு உச்சரிக்கணும். இந்த எல் பசு இந்த இடத்துல மத்துல் முன்ஃபசில் இருக்குது, நான்கு ஹரக்கத்தில் நீட்டம் கொடுக்கணும். அங்கே ஒரு அலிஃப் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த அலிஃபுக்கு மேலே ஒரு சின்ன வட்டம் மாதிரி கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த இடத்துல அந்த அலிஃபுக்கு எந்த வித பிரயோஜனமும் இல்லை. ஸோ அதை நம்ம உச்சரிக்கக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி கொடுத்துருக்காங்க. இல்லை லாம்ல ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுத்து ஓதணும். அஷியதன் யா ஷத்தா பெற்றிருக்கு, அஷிய தன் தன்வீனில் முடிஞ்சிருக்கு, தன்வீனுக்கு அப்புறமா ஹம்சா இருக்குது. இது ஹார் உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. அவு துஹாஹா லெட்டர் தா அது இஸ்தீலா வல்லின எழுத்து வல்லினப்படுத்தி ஓதணும். ஹால அலிஃப் சொகிரா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தில் நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் அலிஃப் மத்தால முடிஞ்சனால நம்ம அலிஃப் மத்தாவாகவே ஓதிடணும். ரிப்பீட் பண்ணலாமா? كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها. كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها. الحمد لله, الحمد لله. بارك الله فيكم. நம்மளுடைய அடுத்த சூரா சூரத்துன் நபா, தொடர்ந்து அதையும் பார்க்கறதுக்கு அல்லாஹ் உதவி செய்வானாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.